வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கானா சாம்ராஜ்யம் வெர்சஸ் தர்பீஸ் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லி மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. தெரிவிக்க விடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு இதுல. என்ன சந்தேகம் அப்படின்னு கேக்குறீங்களா? சந்தேகம்னா எப்பவுமே வர வேண்டியது தானே, வராம இருந்தாதான் பிரச்சனை இல்லையா? அப்படிதான் இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல கானா சாம்ராஜ்யம் வந்து சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புறேன். காரணம் சில விஷயங்கள் இருக்கிறது. என்ன காரணம்னு கேக்குறீங்களா? அதுதான் காரணம்னா சொல்லணுமா அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கானா சாம்ராஜ்யம் தெறிக்க விட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கானா சாம்ராஜ்யத்துக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க? பார்வதி இருக்காங்க, நம்ம திவ்யா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆமா, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டா தெரியுதா? ரெண்டு வீடியோ தெரியுதா? நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் ஒரே நேரத்துல. ஸோ சும்மா ஒரு சாம்பிளுக்காக தான் போட்டிருக்கேன். கிரண் வீணா வாங்க, கிரண் வீணா வாங்க, சர்புதீன் சார் வாங்க சார், எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Super sir. எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம் தெரியணுன்றதுக்கு தான் வந்து சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தர்பி சாம்ராஜ்யம் வெர்சஸ் கானா சாம்ராஜ்யம், யார் ஜெயிக்க போறாங்க? யார் ஜெயிக்க போறாங்க சொல்லுங்க. நான் தான் ஜெயிக்க போறேன். ஆமா, சூப்பரா. நம்ம தானே ஜெயிக்க போறோம், வேற யார் ஜெயிக்க போறா? வேற யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க. வேற யாருக்கா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல. ஸோ பார்வதி வந்து கானா வினோத் பக்கம் இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே அவங்க பிடிச்ச குரூப்போட தானே இருப்பாங்க இல்ல? ஆனா இங்க இருக்க கானா சாம்ராஜ்யம் போட்டார் பாருங்க லட்சுமி பிரியா, சூப்பருங்க. பட் என்னை பொறுத்தவரைக்கும் கானா வந்து செமையா இருக்கும், செமையா இருக்கும். நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். கானா சாம்ராஜ்யம் இன்னும் பல மடங்கு வளரும் என்று நான் நம்புகிறேன். ஆமா, ஏன் அப்படின்னா கானா சாம்ராஜ்யத்தை விட பெரிய சாம்ராஜ்யம் ஒன்று இருக்கா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாம்ராஜ்யமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க விடலாமா? கானா சாம்ராஜ்யம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சபரியோட நடிப்பு இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிட்டு அப்படியா? எப்படி கிரண் சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்கன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கானா வினோத் அவர்கள் வந்து சூப்பர். அவருமே வந்து இந்த மாதிரி ஏதோ பொய் சொல்றாரு அப்படின்லாம் சொல்லி இப்ப ஏதோ ஒரு பொருளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்கல்ல, அதை பத்தி உங்கள் கருத்து என்ன சொல்லுங்க? எனக்கும் அவரை பத்தி கொஞ்சம் வருத்தம் தான் இருக்கு. ஏன்னா சில வார்த்தைகள் விடுறாரு, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கலாங்கிறது மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு நிமிஷம், ஓட்டிங்கோட இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். Welcome welcome Narayanan, வாங்க. ஏன்னா எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
யாருக்கு ஓட்டு போடுறது, சாண்ட்ராவா திவ்யாவா? எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு ஓட்டு? சாண்ட்ரா 36,434 ஓட்டு. தெரிய செமையா தெரிவிக்கிறாங்க. ஆமா, செமையா இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த சாம்ராஜ்யமா அந்த சாம்ராஜ்யமா அப்படின்னு பார்த்தா எந்த சாம்ராஜ்யமும் இல்லைப்பா, வேற ஒரு புது சாம்ராஜ்யம் வரப்போகுதுங்கிற மாதிரி தான் இருக்கு. புது சாம்ராஜ்யம் வருது. எந்த சாம்ராஜ்யம் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம ராணிகளின் சாம்ராஜ்யம். எந்த ராணின்னு கேக்குறீங்களா? ஒரு புது ராணி வந்திருக்காங்களா, அவங்க தான், வேற யாரு? ராணிகளோட சாம்ராஜ்யம் எவ்வளவு தூரத்துக்கு செல்ல போகிறது என்று தெரியுமா? சூப்பராக செல்ல போகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்முடைய கானா வினோத் அவர்கள் தெரிவிக்க விட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் என்ன நாராயணன் சொல்லுங்க, யார் ஜெயிப்பாங்க? கானா இது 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 வேலைக்காகுமா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எஸ் மக்களை பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க மக்களை, தெரிவிக்க விடுங்க. அந்த ஓட்டிங் டீட்டெயில் எடுத்துட்டு இருக்கேன், அப்படியே அதையும் போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதனால தான் நான் இங்கே ஸ்க்ரீனை பார்க்காம இங்கே பார்த்துட்டு இருக்கேன். ஒரே நிமிஷம். அதான் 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 கானா வினோத் அவர்களோட இது சாம்ராஜ்யம் பயங்கரமா இருக்கும் போது. எஸ் கிரண் வேணும். எல்லாருக்கும் 2 வீடியோ தெரியுதா? நான் 2 போட்டுட்டு இருக்கேன், 2 லைவ் போட்டுட்டு இருக்கேன், தெரியுதா? அஃபீஷியல் ஓட்டிங் சொல்லுங்க. அஃபீஷியல் ஓட்டிங் நீ 5 மணிக்கு மேலே தாங்க வரும், 5 மணிக்கு மேலே தான் வரும், இப்போ வராது. என்னங்க இது கூட தெரியாம இருக்கிறீங்க? அஃபீஷியல் ஓட்டிங் 5 மணிக்கு தானே வரும், இப்போ வராது. அஃபீஷியல் ஓட்டிங் இப்போ வராது, 5 மணிக்கு தான் வரும். ஆனால் அன்அஃபீஷியல் ஓட்டிங் இது சொல்லிடுறேன் நான். அன்அஃபீஷியல் ஓட்டிங் கலக்கிடலாம். சபரி இன்னும் பாரு கிட்ட சாரி கேட்கல, ஏன் சபரிக்கு அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? தெரியலையப்பா, தெரியலையப்பா. கமரு ரெடி ஆயிடுச்சு. பாரு, கமருதீன், திவாகர், திவ்யா, கணேஷ், சாண்ட்ரா, பிரஜன், சம்டைம் கானா வினோத், சபரிக்கு கன்ஃபார்ம் சம்பவம் இருக்கா? அப்படிலாம் இல்லைங்க. அஃபீஷியல் ஓட்டிங் 5 மணிக்கு தான் வருங்க, 5 மணிக்கு மேலே தான் வரும்ப்பா. என்னப்பா நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்களப்பா, ரொம்ப ரொம்ப அவசரப்படுறீங்க. அன்அஃபீஷியல் ஓட்டிங் நம்ம எப்போனாலும் சொல்லலாம். ஆமாம், அன்அஃபீஷியல் நீங்களே பார்த்துலாம், நான் என்ன பார்க்குறதுங்கிறீங்களா? இல்லை, சூப்பர். அதாகப்பட்டது. அன்அஃபீஷியல் ஓட்டிங் வந்து செமையா இருக்கு. சாண்ட்ரா திவ்யா தான் லீடிங்ல இருக்காங்க. பட் அது it's very unfortunate to see that Parvathi third place. அது ஒன்றும் பண்ண முடியாதுன்றீங்களா? ஆமாம், it's very unfortunate இல்லை.
இப்போ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, தெரிக்க விடுவோம். திவ்யா ஓட்டு தெரிக்குது போல. ஆமா ஆமா, திவ்யா ஓட்டும் தெரிக்குது, சாண்ட்ரா ஓட்டும் தெரிக்குது, எல்லா ஓட்டும் தெரிக்குது. ஆமா, எல்லாரும் கலக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் இங்க. ஆமா, எல்லாரும் பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்க. Yes guys, so Sri Divya Sandra top 2 வருவாங்க போல். இப்போ அது இது இது அப்படிதான் இருக்குங்க. அதாவதுங்க ஒரு பேட்டர்ன் உருவாயிடுச்சு அப்படின்னா அது கண்டினியூஸா இருக்கும். பட் அவங்க இதுல எதுவும் சொதப்பாம இருக்கக்கூடாது, அதுதான் பிரச்சனை. இங்க ஏதாவது சொதப்பி இவங்களை பண்றேன் அவங்கள பண்றேன் ஏதாவது பண்ணிட்டு. ஆமா, திவ்யா அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேரோடதும் ஓரளவுக்கு பரவாயில்ல. கொஞ்சம் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகுது திவ்யா ஓட்டு கூட. விக்ரம் 4வது இடத்துல இருக்காப்லங்க, 4வது இடத்துல. பார்வதி அவருக்கு ஒரு 1% வித்தியாசம் தான் இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஆமா, இந்த போடுறேன் பாருங்க. எதுல யார் கமெண்ட் பண்றீங்கன்னே தெரியல. சாண்ட்ரா வந்து 36,436 ஓட்டுல இருக்காங்க. திவ்யா 33,058 ஓட்டு, பார்வதி 28,879. பாருங்க, பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் 5,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. திவ்யாவுக்கு சாண்ட்ராவுக்கு 3,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. விக்ரமுக்கும் பார்வதிக்கும் ஒரு 2,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. திவாகர் 15,000 ஓட்டுல இருக்காப்புல. விக்ரமுக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட 10,000 ஓட்டா 11,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. இப்படி இருந்தா என்ன பண்றது? திவாகர் வேலைக்காக மாட்டாரு. வியானா 13,600 ஓட்டு, அரோரா 11,000 ஓட்டு, கனி வந்து 10,443 ஓட்டு, சுபிக்ஷா 10,038 ஓட்டு, ரம்யா 8,011 ஓட்டு. ஸோ இவங்களோட நிலமெல்லாம் அவ்வளோதான், இப்படிதான் இருக்கு. என்ன சார் வியானாக்கு இவ்வளவு கம்மியா ஓட்டு வருது? அவ்வளோதாங்க, மேட்டரை முடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். அதாகப்பட்டது சம்பவம்னா சம்பவம், அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ஆமா, செம இல்ல? எனக்கு தெரிஞ்சு சரியான சம்பவங்க, சரியான சம்பவம். நான் எதிர்பார்க்கல, சரியான சம்பவம். ஆனா ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு விஷயம் தான். இந்த சம்பவம் மட்டும் கரெக்டா நடந்தது அப்படின்னா, இது அது பேர் என்ன சொல்றது, தர்பீஸ் வந்து கிழிக்கப்படுவார் இப்படியே போச்சு அப்படின்னா. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு பெரிய சிக்கல் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பெரிய சிக்கல் இருக்கு, பெரிய பெரிய சிக்கல். அது ஒரு வெளியில வர்றது கஷ்டமா இருக்கும். எஸ், யாருக்கெல்லாம் அப்படி தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. தர்பீஸ்க்கு தர்பீஸ் வந்து ஜோடியா சேர்றது, மக்கள்கிட்ட வந்து இது ஒன்று சொல்றாரு, நான் வந்து 8 பேரை வந்து வச்சுப்பேன் அப்படிங்கிறாரு. அந்த புறத்தில் வச்சுப்பேன் நாரா, சாரி இது ஒன்று சொன்னார், அந்த புறத்தில் வச்சுப்பேன் அப்படின்னாரு. அதெல்லாம் தப்பு இல்லையா? அந்த புற நாயகன் அப்படின்னு வச்சிடலாம் ஒரு பேரு. அந்த புற நாயகன் அப்படின்னு வைக்கலாமா? செம கடுப்பாது மயிலாட்டு இல்ல, பயங்கர கடுப்பாது அவர் பண்றதெல்லாம், பயங்கர கடுப்பாது. எனக்கு அவரை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நிறைய இடங்கள்ல வந்து கொஞ்சம் அந்த பேச்சு வேற சுத்தம் சரியில்லைங்க. அதுதான் எனக்கு பெரிய தலைவலியா இருக்கு. கானா வினோத் ரம்யாவை எதுக்கு ஹக் பண்ணாரு சிவா? அதெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு. அதை கடந்து நம்ம வந்துட்டோம். 2-3 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திவாகர் ஆஃப்டர்நூன் ஓட்டு ரிசல்ட்டு 4வது பிளேஸ் வருவாரா? 4வது பிளேஸ்ல யார்? பார்வதி தான் இருக்காங்க. திவாகர் எப்படி 4வது பிளேஸ் வருவாரு? 8% தான் இருக்காருப்பா. என்னப்பா நீங்களா ஏதாவது கதை கட்டுறீங்க? எனக்கு தெரிஞ்சு they are going like season 2 female versus female. Top 2 my guess. Top 2 position I think Divya and Sandra. Paru வர சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் let's இல்லை, எது வேணா நடக்கலாங்க, நடக்கலாம். வியானா பத்தி உங்கள் ஒப்பீனியன்? வியானா வந்து என்ன சொல்றது, ஒரு அந்த ஒரு பேட்டர்னை வந்து இது பண்றாங்க. பட் அது தப்பு தான், அவங்க பண்றது தப்புன்னு எனக்கு தெரியுது. என்ன பண்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படித்தானே இருக்கிறார்கள். ஓகே, எனக்கு அவர் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இது பண்றாரு பாருங்க, அதான் கஷ்டம். யாரை பத்தி கேட்டீங்க? சாரி, நான் பாரு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கேன். ஒரே நிமிஷம் இருங்க. வியானா பத்தி தானே கேட்டீங்க. வியானா வந்து ஒரு தர்பூசுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்றேன்னு போறாங்க. ஸோ இதுதான் வந்து பெரிய சிக்கல், அது வேற ஒன்றும் இல்லை. அதுதான் அங்க அவங்களுக்கு பெரிய டிராபேக்கா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது ஓகே தான், பார்ப்போம். இதுலேருந்து அவர் வெளியில வரணுங்க, அவ்வளவுதாங்க. அவங்க வெளியில வந்தா ஓகே. அது அது வரலன்னா அப்படியே கீழே போக வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. வெளியில வரலன்னா she will not come back, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
வரலன்னா அவ்வளோதான், வாஷ் அவுட் தான் இவங்க வியானா. அதே போல இவர் திவாகர் அடிதான், திவாகருக்கு அடிதான். அதுக்கு மேல அவர் ஒன்றும் சமாளிக்க முடியாது. புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம்தாங்க. திவாகரும் சரி வியானாவும் சரி. சீசன் அன்பிரடிக்டபிளா போயிட்டு இருக்கு. இன்னும் bigg boss டீம் எக்ஸ்போஸ் ஆகுற மாதிரி கேம் கொண்டு வரல. எஸ் எஸ் எஸ், எனக்கும் அது புரியுதுங்க, எனக்கும் புரியுது. அதுதான் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி கொண்டு வரலங்கிறது உண்மைதான். அந்த ஃபேக்டை நான் ஒத்துக்கிறேங்க. எஸ், நீங்க சொல்றது கரெக்டு தான். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் தான் போயிட்டு இருக்கு. அதே போல நம்ம இவர் கானா டீம், இந்த டீம்லாம் இருக்குல்ல, அது அந்த அந்த டீமை போட்டுறேன், யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஸ் மக்களே, கொஞ்சம் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome Jesus. ஜீசஸ்லாம் நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிருக்காரு. ஜீசஸ் நம்ம குரூப்ல வந்திருக்காரு, சந்தோஷமா சொல்லுங்க. ஜீசஸ் நம்ம குரூப்புக்கு வந்திருக்காரு. Welcome Jesus. Jesus நம்ம குரூப் வந்திருக்காரு, எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு வியானா அவர்களுக்கு ஒரு பெரிய அடி இருக்கு. இருங்க, நான் அந்த அது பேர் என்ன, அந்த குரூப்ல எந்தெந்த குரூப்ல யார் யார் இருக்காங்கிறத மட்டும் போட்டுறேன். ஒரே நிமிஷம். யார் அனுப்பிச்சா? ஓகே, எந்தெந்த குரூப்ல யார் யார் இருக்காங்க மட்டும் போட்டுடலாமா? ரொம்ப சின்னதா இருக்கு லெட்டர், பரவாயில்லையா? ஒரே நிமிஷம். ஹலோ, நான் லைவ்ல இருக்கேன், அதை கூப்பிடுறேன். ஸோ சூப்பராக இருக்குல்ல இது. இந்த ஒரு பேஜ் ஃபில் ஆகாது போட்டிருக்கேன். சரி, ஓகே, நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் டீட்டெயில் கொடுக்குறேன் பாருங்க.
The season female winner. ஆமா ஆமா ரோகேஷ், அப்படிதான் இருக்கு, அப்படிதான் போயிட்டு இருக்கு. வின்னர் வந்து ஃபீமேல் மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. இல்லை யார் யார் எந்தெந்த குரூப் அப்படிங்கிறத மட்டும் போட்டுடலாம்னு பார்த்துட்டு இருக்கேன். அவரை ஸ்க்ரீனை பார்க்காம இங்கே பார்த்துட்டு இருக்கேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. யார் ஸ்கூல் டாஸ்க் சொன்னது? ஸ்கூல் டாஸ்க்குன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது சொன்னப்பா, அது மாறிடுச்சுப்பா. ஏன் அவங்க சொல்லிட்டு கூட மாற்றக்கூடாதா என்ன? சொல்லிட்டு மாற்றக்கூடாதுன்னு இருக்கா என்ன? மாற்றலாமே. சொல்லிட்டு மாற்றக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன தம்பி? டீமே தப்பான ஒரு இதை இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம், அப்படி கூட போயிருக்கோம்ல. ரொம்ப அவசரப்படுறீங்களே தம்பி, ரொம்ப அவசரப்படுறீங்க. ரொம்ப அவசரப்பட்டு வாய விடாதீங்க, இருங்க வரேன். நேற்றுக்கே நாங்கள் அது தப்பாக ஆயிடுத்து அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்னப்பா உடனே யார் ஸ்கூல் டாஸ்க் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது. அப்போ தப்பா ஆச்சுன்னா கூட தப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? வியானா போட்டுருவாங்களோ நாராயணன்? ஆமாம் ஆமாம், வியானாவுக்கு ஆப்பு ரெடியாக இருக்கிறது. சபரி டாப் ஃபைவ்ல வருவார், பட் வின் பண்ண சான்ஸ் இல்லை போல. ஆமாங்க, கொஞ்சம் கஷ்டம் தான். பாருங்க, கானா வினோத் டீம்ல வந்து விக்ரம், அமீது, கமருதீன், கெமி, ரம்யா, திவ்யா, பிரஜன் இருக்காங்க. திவாகர் டீம்ல வந்து பாரு, சாண்ட்ரா, வியானா, சுபிக்ஷா, கனி, எஃப்ஜே, சபரி, அரோரா திவாகர் டீம்ல. சீக்கிரம் டாஸ்க்கு, திருட்டு வேலை, ஃபன் இருக்கு, சண்டை இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆமா சரிங்களா, அதுதான் மேட்ரு. தாலி கட்டிக்க போறேன். எப்படி இருக்கு? ஓகேவா? ஸோ இதுதான் டாஸ்க்கு. புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்? ஸ்க்ரீன்ல எல்லாம் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்கன்னா மட்டும் சொல்லுங்க. செம்மையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குல்ல அது லிஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த லிஸ்ட் பிடிச்சிருக்கு சொல்லுங்க. சபரி டாப் 5ல வர்றது கஷ்டம் தாங்க. Welcome Satish, வாங்க. சபரி டாப் 5ல வர்றது கஷ்டங்க. நீங்க போட்டதான் நான் போட்டிருக்கேன் ஸ்க்ரீன்ல. ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா தவறாக கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்காக நாம என்ன பண்ண முடியும், சொல்லவே கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு ரொம்ப அவசரப்பட்டு வாய் விடுறாரு சண்முகம். எல்லா ப்ராபபிலிட்டி தாங்க, இது வேணா நடக்கலாங்க. அதுக்காக என்ன பண்ண முடியும்? This week double H அப்படியா? ஓகே, இருந்தால் சந்தோஷம் தான். ரம்யா அரோரா ரெண்டு பேரும் சேர்த்து அனுப்பிச்சிருவாங்க. நானும் அதற்காகத்தான் காத்திருக்கிறேன். நடந்தா சந்தோஷம்தான், மிகப்பெரிய சந்தோஷம் டபுள் எவிக்ஷனா இருந்தா. வியானா வெளியில் போனாலும் பரவாயில்ல, வியானா மட்டுமே என் ஓட்டு. தலைவி தலைவி அவங்க, தலைவி அவங்க. இந்த வீக் அதிகம் இருக்காது. நல்லா ராஜா ராணி டாஸ்க் சேஞ்ச். ஆமாம் ஆமாம், ஸ்கூல் டாஸ்க் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. சரி பார்ப்போம். சதீஷ், ரெண்டு வீடியோ வருதா? ஒரு சின்ன வீடியோ, ஒரு பெரிய வீடியோ, ரெண்டு வீடியோ வருதா பாருங்க. ரெண்டு இருக்கு, ரெண்டு வீடியோ வருதா பாருங்க, ரெண்டு லைவ். ஆமா, கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ணலாம்னு போட்டிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. Super super super. Wild card Praveen season 7 this type of task got cancelled after 2 days. ஆமாம்மா, சீசன் 7ல கேன்சல் பண்ணிட்டாங்க. வைல்ட் கார்டு பிரவீன் ராஜ் ஆதிரை இறக்கி விடுங்க, ஆட்டம் இன்னும் சூடு பிடிக்கும். பிரவீன் ராஜ் மட்டும் போதுங்க, ஆதிரை வேண்டாங்க, ஆதிரை வேண்டாம் எனக்கு. ஆதிரை வந்து ரொம்ப கஷ்டம். ஆதிரையால் பாதிக்கப்பட்டதனால் சொல்றேன் நான்.
வைல்ட் கார்டில் பிரவீன் ராஜ் வந்தால் ஓகே தான். சிங்கிள் தான் வருதா? அப்படியா? நான் 2 வீடியோ போட்டிருக்கேனே, 2 வீடியோ அனுப்புகிறேன் பாருங்க. எஸ், நெக்ஸ்ட் வீக் ஆதிரை பிரவீன் கண்டிப்பாக என்ட்ரி டிசி சார். நீங்கள் சொன்னது தான் ஆதிரை. ஆமாம், நாங்களும் அதெல்லாம் சூப்பராக கெஸ் பண்ணிவிடுவோம்ல. ஆமாம். எஸ் மக்களை பார்க்குறோன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குழு லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தெரிவிக்க விடுவோம். ஆமாம், எத்தனை பேர் ஜாயின் பண்ணிருக்கீங்க? ஜீசஸ்க்கு அப்புறம் ஒருத்தர் வரலையே. Super super super. Okay guys, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நான் அடுத்த ப்ரொமோ வரப்போகுது, ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் வரேன். Thank you.